நம்மளை அடையாளப்படுத்துகிறது தான் இந்த பெயர். நம்முடைய வாழ்க்கையில் சில அடையாளங்கள் நமக்கு இருக்கும். ஆசீர் பாஸ்டரா ஒரு கருப்பா முடியெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி ஒரு அடையாளம் சொல்லுவாங்கல்ல. எல்லாருக்கும் ஒரு விதமான அடையாளங்களை நாம் வைத்திருக்கிறோம். அதில் பிரதானமான ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெயர். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம பேரை நம்ம ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டோம். ஏன்னா நம்முடைய பேரை நினச்சி நினச்சி நமக்கே வேதனையாக இருக்குது. என்னடா ஒரு பேர், நம்ம வாழ்க்கைக்கும் பேருக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. கடங்காரன் பூரா தேடி தேடி இந்த பேரை தேடி தேடி வாரான். ஹாஸ்பிட்டலில் எப்போ பார்த்தாலும் பேஷண்ட் நேமில் தான் நம்முடைய பேர் அதிகமாக இருக்குது. யார் கூப்பிட்டாலும் அங்கேருந்து தான் கூப்பிடுறாங்க. உருப்பிடாதவனே அப்படின்னு தான் என் பேரையே மாற்றி வச்சிருக்கிறாங்க. அதனால் நம்முடைய பேரை குறித்து நமக்கு ரொம்ப அக்கறைலாம் இல்லை, அது ஏதோ ஒரு சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் நம்மளை கூப்பிட்டு சொல்கிறாரு, எப்பா உன் பேரை நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? பெருமைப்படுத்த போகிறேன். அல்லேலூயா. உங்கள் பேரை கேட்டாலே அநேகருக்குள்ள ஒரு மரியாதை வரப்போகிறது. உங்கள் பேரை கேட்டாலே அநேகருக்குள்ள சந்தோஷம் வரப்போகிறது. உங்கள் பேரை கேட்டாலே அநேகருக்கு என்ன வரும் தெரியுமா? ஓ, அந்த சிஸ்டரா, அவங்க ரொம்ப நல்லவங்க. இந்த பிரதரா, ஓ ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர். உங்கள் பேருக்கு பின்பதாக தேவன் நாம மகிமைப்பட போகிறது. இந்த நாள்ல இருந்து நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க போகிற ஜெபங்களில் ஒரு ஜெபம் என்ன தெரியுமா? என் பேரில் உங்கள் நாம மகிமைப்படணும் ஆண்டவரே. இந்த உலக நாம மகிமைப்படக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற படிப்பை வச்சு என்னை யாரும் அடையாளப்படுத்தக்கூடாது. இவன் படித்தவன், அந்த படிப்பு கொஞ்சம் நல்லா காணாமல் போயிடும். படித்தவங்கிறதுக்காக வியாதி வராமல் போயிருமா? படித்தவன் இவன் டாக்டருங்கிறதுக்காக ஆக்சிடென்ட்டே நடக்காமல் இருக்குமா? அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் தேவனுடைய பிள்ளைங்கிறதுனால தேவ பாதுகாப்பு உங்கள் மேலே இருக்கும். சில நேரத்தில் வியாதியோடையே நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். நமக்கு ஒரு பேர் வச்சிருவாங்க. என்ன பேர்? சில நாட்கள் மட்டும்தான் நம்முடைய சூழ்நிலைகளை பார்ப்பாங்க. ஆனால் அந்த சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து இருந்துச்சுன்னா அந்த சூழ்நிலைக்கு அடியில் நம்முடைய பேர் போய் சிக்கிக்கிறோம். வேதத்தில் ஒரு சகோதரி இருந்தாங்க. அவங்களுக்கு எத்தனை வருஷம் வியாதி தெரியுமா? பன்னிரெண்டு வருஷம் வியாதி. அந்த பெண்களுக்கு உண்டான உதிர போக்குங்கிற அந்த வியாதி அவங்களுக்கு எத்தனை நாள் இருந்திருக்கிறது? பன்னெண்டு வருஷமா இருக்குது. நானும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல எல்லாத்துலேயும் தேடி பார்க்குறேன், அவளுக்கு ஏதாவது ஒரு பேர் இருக்குமா? லூக்கா எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடு உள்ளவளாய் இருந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்தும் ஒருவனாகிலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்த அ- ஒரு ஸ்திரீ.
ஆ இவளை குறித்து வேதம் சொல்லுகிறது பாருங்க. இவள் பன்னிரண்டு வருஷமா இந்த வியாதியோட இருந்திருக்கிறாள். எத்தனை வருஷம்? இப்படி பன்னிரண்டு வருஷமா அந்த வியாதியை சுமந்து சுமந்து இருந்ததுனால இவளுடைய பேரே அழிஞ்சு போச்சு. இப்ப இவளுக்கு என்ன பேர் வந்துருச்சு தெரியுமா? பெரும்பாடுள்ள ஸ்திரீ.
இவள் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் அழிக்கிறா, வீட்டை விற்கிறா, அங்க இருக்கிற சொத்து சுகங்களை விற்கிறா, தன்னிடத்துல இருக்கிற எல்லாத்தையும் விற்கும் போதெல்லாம் ஜனங்கள் பார்க்குறாங்க, எதுக்குமா இதை விற்கிற, எதுக்காக இதை அழிக்கிற, இதை ஏன் அடமானம் வைக்கிற, இதை யாருக்கிட்டப்பா கொடுக்க கொண்டு போய்கிட்டு இருக்கிற, இந்த வீட்டில் இருக்கிற இந்த அண்டாவை தூக்கிட்டு போறிய எதுக்காகமான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, இன்னைக்கு ஒரு டாக்டர் வந்திருக்கிறாரு, அவர்கிட்ட போகிறதுக்கு எனக்கு பணம் இல்லை, அதனால இந்த அண்டாவை கொண்டு போய் கடையில் விற்றுட்டு அந்த காசை வச்சுட்டு தான் நான் ட்ரீட்மெண்ட் பண்ண போனேன். இப்போ ஜனங்கள் எல்லாரும் இவள் நிலைமையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இவள்கிட்ட இருக்க எல்லாமே போயிட்டு இருக்குது. எதனால போயிட்டு இருக்கிறது? இவளுடைய வியாதியினால. பன்னெண்டு வருஷமா இந்த வியாதியை சுமந்து சுமந்து இவளுடைய வாழ்க்கை அப்படியே வியாதிக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு. இப்போ ஜனங்கள் எல்லாரும் பார்க்குறாங்க, இவளுக்கு பேரை மாத்திட்டாங்க. என்ன பேர் தெரியுமா? பெரும்பாடுள்ள ஸ்திரீ. இவளுக்குன்னு ஒரு பேர் இருந்திருக்கும். என்ன பேர் இருந்திருக்கும்? இவளுக்கு பேர் என்னவா இருந்திருக்கும்? எலிசபெத்துன்னு ஒரு பேர் இருந்திருக்கும். ஆனால் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் போக போக எலிசபெத்துங்கிற பேர் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி இவளுக்கு பேர் என்ன மாறிடுச்சு? பெரும்பாடுள்ள ஸ்திரீ. எலிசபெத் அக்கா வீடு எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டால், எலிசபெத்து யாரு இங்கே தெரியாது. இல்லை, இந்த ஒரு வியாதியோட ஒருத்தி படுத்திருப்பாள், அவங்க வீடு எனக்கு நல்லா தெரியும். அப்போ நிலைமை மாறுதா மாறலையா? ஏங்க, நம்ம எல்லாரும் ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கிறோம் நம்முடைய பேருக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கு சம்மந்தம் இல்லைன்னு. ஆனால் கர்த்தர் இந்த நாளில் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்கிறாருன்னா இன்றைக்கி உங்கள் பேரை குறித்து நீங்கள் சந்தோஷப்படணும். அல்லேலூயா. இனிமேல் உங்கள் பேரை குறித்து ஆண்டவர் அநேக ஜனங்களுக்கு கேட்கும்போது ஆனந்தமாக கேட்க வைக்க போகிறார். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியுடைய வாழ்க்கையில் அவளுக்கு பேரே அதை தான் மாறிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி ஒரு கடன்காரன் வந்திருக்கிறான். திங்கக்கிழமை நாலு பேர், செவ்வாய்க்கிழமை நாலு பேர், புதன்கிழமை அஞ்சு பேர் வந்து சண்டை நடந்து எல்லா தெருவும் பார்க்குறாங்க. கடைசியில் எனக்கு என்ன பேர் வந்துடும்? அந்த கடன்காரங்க வர வீடு தானே. அப்போ நிலைமைகள் நமக்கு ஒரு பெயராய் மாறி விடுகிறது. சூழ்நிலைகளுக்கும் பெயர்களுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கிறது. ஆகவே தான் கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆபிரகாமே, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறதோட உன்னை விட மாட்டேன்டா, உன் பேரை பெருமைப்படுத்துவேன்டா. அல்லேலூயா. ஏன்னா ஆசீர்வாதம் வந்துட்டா நம்முடைய பேர் மாறிடும் நீங்க நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரங்களை பார்க்கும்போது இவன் கிடக்கான் கஞ்சாம்பட்டின்னு போயிடுவாங்க, இவனா இவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் சொல்லிட்டு கூட போயிடுவாங்க. ஆனால் பேருக்கு ஒரு மரியாதை ஒரு கனமும் கொடுக்குறாருன்னா அது கர்த்தரால மாத்திரம்தான் முடியும். அதனால தான் ஆசீர்வாதங்களுக்குள்ள ஒரு ஆசீர்வாதமா கர்த்தர் எதை வைக்கிறாரு பார்த்தீங்களா? உன் பேரை பெருமைப்படுத்துவேன். அல்லேலூயா. உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒன்னே ஒன்று தான். என்னன்னா, இந்த பேருக்குள்ள தேவநாம மகிமைப்பட போகிறது. இவன் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், இவன் என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், என்னுடைய மகிமையை நான் இவனுக்கு கொடுக்க போகிறேன்.
அப்போ அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயுடைய வாழ்க்கையில் எல்லாம் அழிஞ்சு அழிஞ்சு போய்கிட்டே இருக்கும்போது இவ யோசிக்கிறா, என்னடா பண்ணலாம், நம்முடைய நிலைமையை மாற்றணுமே, ஊருக்கே தெரிஞ்சு போச்சேன்னு சொல்லும் பொழுது தான் இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஒரு தீர்மானம் எடுக்கிறா, நான் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போவேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்கள் நிலைமைகள் மாறணும்னா நீங்கள் ஆண்டவருக்கு அருகாமையில் வரணும். நிறைய பேர் ஆண்டவரை விட்டு தூரமாக நிற்கிறதுனால தான் இன்னைக்கு நிலைமைகள் எதுவுமே மாற மாட்டேங்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக இருட்டு இருக்குது, ஆனால் அங்கே நடுவு மட்டும் ஒரு லைட் எரிஞ்சிட்டு இருக்குது. இந்த லைட்டெல்லாம் அமர்த்திட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன்னா என்னை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நான் எங்கே வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். வெளிச்சத்துக்கு அருகாமையில் நான் வந்தால் தான் யார் பேசுகிறாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் நம்ம அநேக நேரம் ஆண்டவரை விட்டு தூரமாக போகிறதுனால உலகம் நம்மளை இருட்டுக்குள்ளே வச்சிருக்குது. அதனால நம்மளை யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. என்னதான் ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிட்டாலும் ஆண்டவருக்கு கேட்க மாட்டேங்குது. இப்போ ஆண்டவர் சொல்கிறார், என் அருகிலே நீ வர வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவருக்கு அருகாமையில் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய நிலைமைகள் எல்லாம் மாற ஆரம்பிச்சிரும். மார்த்தாளும் மரியாளும் இருக்கும்போது மார்த்தார் பற்பல வேலைகளை செய்து கொண்டே இருந்தார். அடுப்பாங்கரைக்குள்ளே நின்றுக்கிட்டு ஆண்டவருக்கு அதை செய்ய இதை செய்ய. ஆனால் மரியாளோ என்ன செஞ்சாங்க? ஆண்டவருடைய பாதத்தில் வந்து உட்கார்ந்தாங்க. ஆண்டவர் எதை விரும்பினாரு? தன் அருகிலே வருகிறவர்களை அவர் விரும்புகிறார். தன் அருகிலே வர வேண்டும். ஆபிரகாமை கூட கூப்பிட்டார், உன் தேசத்தை உன் இனத்தை உன் ஜாதி எல்லாத்தையும் விட்டுட்டு நான் காட்டுகிற தேசத்துக்கு வந்தா உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ என் இடத்துக்கு வந்தா, எனக்கு அருகாமையில் வந்தா. இன்னைக்கு ஆண்டவருக்கும் நமக்கு தொடர்பு இல்லாமல் போய் விடுகிறது. இன்னைக்கு பிரசங்கம் கேட்குறீங்க, இன்னைக்கு ஆண்டவரோடு இணைந்து வாழணும்னு நீங்கள் தீர்மானம் எடுக்கிறீங்க. ஆனால் அந்த கதவை தாண்டி போயிட்டீங்கன்னா வார ஃபோன் காலில் மயங்கிடுறீங்க. அந்த வேலையில் ஆண்டவரை மறந்துடுறோம். இந்த சூழ்நிலையில் நம்ம ஜெபிக்க மறந்துடுறோம், வேதம் வாசிக்க மறந்துடுறோம், ஆண்டவருடைய சபையை மறந்துடுறோம், சபையில் சொல்லப்பட்ட காரியங்களை மறந்துடுறோம், தேவன் சொன்ன அநேக காரியங்களை விலகி நடந்து விடுகிறோம். அதனால தான் இன்னைக்கு நம்முடைய பேரை ஆண்டவரால் எடுத்து பயன்படுத்தவே முடியலை. நீங்கள் எப்பொழுதும் யாரோட கூட இருக்கணும்? கர்த்தரோடு கூட இருக்கணும். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே நான் எப்பயும் உங்கள் அருகாமையில் நான் இருப்பேன் ஆண்டவரே. அல்லேலூயா. எப்பொழுதும் உங்கள் கூடவே நான் இருப்பேன் ஆண்டவரே. எங்கள் ஊரில் ஒருத்தருக்கு பேர் ஏசையா. ஆனால் அவர் தான் ரொம்ப மோசமாக நடப்பார். சரிங்களா? குடிக்கிறதும் சிகரெட்டு குடிக்கிறதும் குடும்பத்தில் சண்டை போடுறதும் எல்லாம் யாரு தான்? சும்மா இல்லாமல் ஏசியாவுக்கு அடுத்து ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு வேறு ஊர்க்காரங்க திட்டுவாங்க. ஆண்டவருடைய நாமத்தை எவ்வளோ தூசிக்கிறாங்க பாருங்க. ஆனால் என்னதான் நான் கிறிஸ்தவன்கிறத விட கிறிஸ்துவுக்காக நான் வாழ்வது தான் முக்கியம். அல்லேலூயா. கிறிஸ்துவோட நெருங்கி சேருவதுதான் முக்கியம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்லிட்டாரு. பெருமைப்படுத்துவாருன்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு அருகாமையில் போக நம்ம விருப்பப்படணும். ஆண்டவரே உங்க கூட வார ஆண்டவரே, உங்க பக்கத்தில் நிற்கிற ஆண்டவரே, உங்களுக்காக எதையாவது செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன் ஆண்டவரே சொல்லிட்டா போதும், அவர் உங்க பேரை பெருமைப்படுத்துவார்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.